அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் எப்படி சுலபமான முறையில் போடலாம், அதனுடைய பயன்கள் என்னன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான ஆறு வெற்றிலைகளை பறித்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு அந்த நுனி பகுதி நல்லா இருக்கணும், அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. பூஜைக்கு தேவையான பூக்களை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்ச பாத்திரத்தை நல்லா சுத்தம் பண்ணி தொலக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பிளேட் இருக்குது பார்த்திங்களா, வெற்றிலை தீபம் ஏற்றுவோம்ல அந்த தட்டு, அதையும் நல்லா கழுவி நெய்வேத்தியம் பண்ணுறதுக்குரிய பாத்திரத்தையுமே நல்லா கழுவி வச்சிடணும். எப்பயுமே பூஜை ரூமில் பஞ்ச பாத்திரத்தில் வந்து தண்ணி குறைஞ்சி இருக்கக்கூடாது, நிறைஞ்சு தான் இருக்கணும். அதில் தினமுமே வந்து நம்ம தண்ணி மாற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. முடிஞ்ச அளவு வெற்றிலை தீபம் ஏற்றுவது சில்வர் தட்டை தவிர்த்துறது நல்லது. பித்தளை தட்டை உபயோகிச்சுக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சிடலாம். வச்சுட்டு அந்த பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி நிரப்பிட்டு அதில் மூணு பொருட்கள் வந்து நம்ம சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த மூணு பொருட்களில் ஒன்று தான் ஏலக்காய், ரெண்டாவது பார்த்திங்கன்னா கிராம்பு, மூணாவது பச்சை கற்பூரம். உண்மையிலேயே பச்சை கற்பூரத்துக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம மைண்டை பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணுறதுக்குரிய எனர்ஜி நிறையாவே இருக்குது பச்சை கற்பூரத்தில். உங்களுக்கு ஒரு மாதிரி மைண்டு இதாக இருந்துச்சுன்னா அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து லேஸ் அப்படின்னு ஸ்மெல் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக ஒரு உங்களுக்கு அந்த ஃபீல் வந்து தனியாகவே தெரியும். அதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் போட்டு வச்சா தெய்வீக சக்தியை அதிகமாக ஈர்த்து கொடுக்கறது இந்த மூணு பொருட்கள்லையுமே அதிகமாக இருக்குது. அதனால நம்ம வந்து அதை பூஜை ரூமில் வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பிளேட்டில் வெத்தலை வச்சுக்கலாம். வெத்தலையை மயில் தொகை மாதிரி நல்லா ஆறு வெத்தலையும் எடுத்து நல்லா விரித்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த வெத்தலையில் பார்த்திங்கன்னா நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் இது ரெண்டையுமே வச்சு நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுக்கலாம். வச்சுட்டு நான் அந்த வெத்தலையில் வந்து ஓம் விளக்கு வச்சுருந்தேன். அந்த ஓம் விளக்கை எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு, சரிங்களா, அந்த காம்புகளையுமே உள்ளே போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு வெற்றிலை தீபத்தில் வச்சாச்சு. அந்த ஓம் விளக்கில் பூ வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய பூஜா ரூமில் இருக்கிற ஃபோட்டோ எல்லாத்துக்குமே பூ போட்டாச்சு. நான் திருத்தணி முருகன் ஃபோட்டோ வச்சுருக்கேங்க. திருத்தணி முருகன் ஃபோட்டோ, வேலு, அந்த வேலுக்கு முன்னாடி தான் நம்ம எப்பயுமே வெற்றிலை தீபம் ஏற்றுறது. வீட்டில் இருக்கிற பூஜை ரூமில் இருக்கிற அன்றைக்கி செவ்வாய்க்கிழமனால எல்லா சாமிகளுக்குமே வந்து பூ போட்டு பூஜை பண்ணுறதுனால எல்லா சாமிக்கும் பூ போட்டாச்சு. பூ போட்டுட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி மூணு பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் மூணையுமே போட்டு வச்சாச்சு. அம்மா ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. மஞ்சள் கலர் பட்டு உடுத்தி. இப்போ தான் ஆஷாட நவராத்திரி முடிஞ்சிருக்கு. முடிஞ்சு அந்த ஒம்பது நாட்கள் முடிஞ்சு இப்போ தான் அம்மா கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்காங்க. எல்லா சாமிக்கும் பூ போட்டு வச்சாச்சுங்க. அந்த வெற்றிலையில் பார்த்திங்கன்னா முப்பெரும் தேவியருமே குடியிருக்காங்க. அந்த முப்பெரும் தேவியர்கள் பார்த்திங்கன்னா யார் யாருன்னா வெற்றிலையினுடைய காம்பில் வந்து பார்வதி தேவியும், வெற்றிலையினுடைய நுனிப்பகுதியில் வந்து லக்ஷ்மி தேவியும், வெற்றிலையினுடைய நடுப்பகுதியில் வந்து சரஸ்வதி தேவியும், முப்பெரும் தேவியரும் வாசம் பண்ணுறது தாங்க இந்த வெற்றிலை. இந்த வெற்றி இலை இதில் வந்து பண்ணால் எல்லாமே வெற்றி தான். அதுக்கு தான் இந்த வெற்றிலை தீப வழிபாடுன்றதே நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த வெற்றிலை தீபம் எதற்கு போடுறோம் அப்படின்னா, நிலம் சம்மந்தப்பட்ட வி விஷயம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்பத்தில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு வெற்றிலை தீபம் தாங்க. இந்த வெற்றிலை தீபம் போடுறதுக்கு மூலியமாக இந்த அனைத்து பிரச்சனைகள்லையுமே இருந்து நம்மளுக்கு விடுதலை தர்றது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிலம், வீடு, சரிங்களா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிலம், வீடு, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும், சொந்த வீடு வாங்கணும், சொந்த இடம் வாங்கணும், இந்த மாதிரி க நிறைய பேர்த்துக்கு நிறையா லட்சியம் இருக்கும். குருவி கூடாக இருந்தாலும் அது சொந்தமாக இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய எண்ணத்தில் எல்லாத்துக்குமே இருக்கும். அதுக்கு தான் இந்த வெற்றிலை தீபம் சிறந்த பரிகாரமாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நிலவாசப்படியில் கண்டிப்பாக நம்ம விளக்கு ஏற்றியே ஆகணும். நிலவாசப்படியில் தான் நம்மளுடைய குலதெய்வம் இருக்கிறதா ஐதீகம். நிலவாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை பூஜை ரூமில் விளக்கு ஏற்றலாம். விளக்கு ஏற்றிட்டு நான் வெற்றிலை எல்லா விளக்குமே ஏற்றும் போது தான் நான் வெற்றிலை தீபமும் ஏற்றுவேன். எப்பயுமே ஓம் விளக்கு இருக்கும். இந்த ஓம் விளக்கில் இதை வச்சு நடுவில் வச்சு வெற்றிலை ஏற்றுவேன். கொஞ்சம் பூ, செவந்தி பூ எடுத்து சுற்றி போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு ஓம் சரவண பவ அப்படி சொல்லிட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. எப்பயுமே விளக்கேற்றும் போது நிறைய ஸ்துதிகள் இருக்குது, நிறைய ஸ்தோத்திரங்கள் இருக்குது, நிறைய அது சொல்லியிருக்காங்க. இல்லக விளக்கு இருள் அந்த மாதிரி நிறைய இது இருக்குது. சர்வமங்கல மாங்கல்யே இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் சொல்லி கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு மந்திரம் சொல்லி இல்லை ஏதாச்சும் ஒரு சாமி பேரை சொல்லி கண்டிப்பாக விளக்கேற்றும் போது நம்மளுடைய நாவில் உச்சரிச்சுக்கிட்டு தான் நம்ம விளக்கையே நம்ம வந்து ஏற்றணும். அதுக்கப்புறம் தீப தூபம் காமிக்கணும். தீப தூபம் காமிச்சிட்டு விளக்கு ஏற்றினாலே, தீபம் ஏற்றிட்டாலே தூபம் காமிக்கணுங்க. கண்டிப்பாக தூபம் காமிச்சிட்டு நான் நெய்வேத்தியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை, ஏலக்காய் போட்டு பால், ஒரு டம்ளர் பால் வச்சுருக்கேன். அப்புறம் உலர் திராட்சையும் முந்திரியும் வச்சுருக்கேங்க. இது எப்பயுமே வந்து வைக்கிறது வழக்கம். இது ரெண்டையுமே வந்து அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. எப்பயுமே வந்து நெய்வேத்தியம் வந்து தவிர்க்க முடியாத பட்சத்தில் உலர் திராட்சை இந்த மாதிரி வைக்கலாம், சர்க்கரை பொரியலெல்லாம் வைக்கலாம், ஓ வைக்கலாம், அதெல்லாம் எந்த தப்பும் இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூடாக நெய்வேத்தியம் பண்ணுங்கள். கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் வந்து மூடி தான் கொண்டு வருவாங்க, மூடி தான் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மூடியை இப்படி திறந்து அப்படியே காமிச்சிட்டு அப்படியே மூடிடுவாங்க. அந்த ஆவி மட் அந்த ஆவி நம்ம செய்கிற அந்த நெய்வேத்தியத்தில் வரக்கூடிய அந்தனுடைய வாசனை தான் சாமிங்களுக்குரிய நெய்வேத்தியமாக கருதப்படுது. அதனுடைய வாசனை தான் அந்த சாமிக்கு சா செய்யக்கூடிய சாப்பாட்டில் வர ஸ்மெல்லு தான் அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியமாகவே ஏற்றுக்கப்படுது. அதுக்கப்புறம் சாம்பிராணி ஃபுல்லாக வீட்டில் போட்டாச்சுங்க. போட்டுட்டு அடுத்து கண்டிப்பாக சமையல் ரூமில் சாம்பிராணி போடுங்க, நல்லா போடுங்க. விளக்கு ஒரு விளக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு சமையல் ரூமில் நல்லா சாம்பிராணி தீபதூம காமிச்சிட்டு சாம்பிராணி போடும் போதே எது அன்னத்துக்கும் எதுக்கு அன்னத்துக்கு குறைவில்லாமல் இருக்கணுமா அன்னபூரணி தாயே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாம்பிராணி தீபதூபம் போட்டுட்டு வீட்டில் இருக்கிற சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்துக்கும் தீபதூபம் போட்டுட்டு கற்பூர தீபம் காமிச்சிடுங்க. கற்பூர தீபம் காமிச்சிட்டு சாமி மந்திரங்கள் சொல்லி கற்பூர தீபம் காமிச்சிடுங்க. கற்பூர தீபம் காமிச்சிட்டு நீர் விட்டுருங்க. நீர் விட்டுட்டு நல்லாவே வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த கற்பூர தீபம் எடுத்து நீர் விடும் போது இந்த பூஜையில் எந்த தப்பு தவறுகள் இருந்தாலும் மன்னிச்சு இந்த பூஜையை மனசார ஏற்றுக்கோங்க கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்க. சரிங்களா? அந்த பூவை பூ பூஜை பண்ணிவிட்டு அந்த பூவை வந்து உங்களுக்கு எந்த தெய்வத்துக்கு வைக்கணும்னு தோணுதோ அந்த தெய்வத்துக்கு வச்சுருங்க. இல்லாட்டி முன்னாடி போட்டுருங்க. பால் வச்சுருக்கனால அப்படி இது பண்ண முடியல. அந்த மாதிரி மனசில் நினச்சிட்டு நிறைவான பூஜையை முடிங்க. முருகனுடைய ஸ்துதி என்ன உங்களுக்கு தெரியுமோ, ஓம் சரவணபவ நூற்றி எட்டு தடவை சொன்னாலும் சரி, முருகனுடைய மந்திரங்கள் சொன்னாலும் சரி, கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணாலும் சரி, இல்லை கந்தசஷ்டி கவசம் வீட்டில் போட்டுக்கிட்டே வந்து சாமி கும்பிட்டாலும் ரொம்பவே சாலிச்சு இருந்தது. உங்களுடைய கோரிக்கைகளை வெற்றிலை தீபம் மூலியமாக முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அதனுடைய கோரிக்கைகளை முருகப்பெருமான் நிறைவேற்றியே தருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.